நண்பர்களுக்கு வணக்கம். தமிழக அரசியல்ல இப்போ ஒரு சுவாரஸ்யமான விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. அதை பத்தி தான் நாம இன்னைக்கு பேச போறோம். நடிகர் விஜய் ஆரம்பிச்ச தமிழக வெற்றிக் கழகம் தவெக தொடக்கத்துல இருந்தே திமுகவை கடுமையா விமர்சனம் பண்ணிக்கிட்டு வர்றதை நாம பாக்குறோம். பல இடங்கள்ல தமிழ்நாட்டுல திமுகவுக்கும் எங்க கட்சிக்கும் தான் போட்டின்னு அவரே சொல்லியிருக்கார். ஆனால் இங்க இருக்கிற மற்ற அரசியல் கட்சிக்காரங்க என்ன சொல்றாங்கன்னா, இல்லப்பா, இங்க போட்டி எப்போதும் போல திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தான், இந்த தவெகவுக்கு போட்டி நாதக நாம் தமிழர் கட்சி தான் அப்படின்னு வெளிப்படையாவே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நிலையில்தான் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் பல மேடைகள்ல தொடர்ந்து நடிகர் விஜயையும் அவரோட கட்சியையும் காரசாரமா விமர்சனம் பண்ணிக்கிட்டு வர்றார். பொதுவா புதிய கட்சிகளை பெரிய கட்சிகள் பெருசா கண்டுக்காது. ஆனால் சீமான் அவர்கள் தவெகவை ஒரு எதிர்க்கட்சியா பார்க்கிற மாதிரி தொடர்ந்து விமர்சிக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கு. பொதுவாகவே ஒரு புதிய கட்சி வரும்போது அதை யாரும் கண்டுக்காம விட்டா அது பேசப்படாம போயிடும். ஆனா சீமான் தொடர்ந்து விமர்சனம் பண்றதுனால அந்த விமர்சனத்துக்கு ஈடு கொடுக்கிற மாதிரி விஜயும் அவர் கட்சியும் அதிகமா பேசப்படுறாங்க. விஜய் கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து திமுக தான் டார்கெட்னு இருந்தாலும் இப்போ சீமான் ஒரு புது பரிமாணத்தை கொண்டு வந்திருக்கிறார். தவெகவினர் சீமானின் விமர்சனங்களுக்கு நேரடியா பதில் கொடுக்கலைனாலும் அந்த விமர்சனங்கள் ஒரு விதத்துல விஜய்க்குத்தான் அதிக மவுசை ஏற்படுத்துவதாக ஒரு பொதுவான கருத்து நிலவுது. அரசியல்ல ஒரு தலைவரை யாராவது எதிர்த்து பேசிக்கிட்டே இருந்தாங்கன்னா அவருக்கு மக்கள் மத்தியில ஒரு கவனம் கிடைக்கும். சீமான் தொடர்ந்து விமர்சிக்கிறதன் மூலமா தமிழ்நாட்டு அரசியல்ல விஜய்ங்கிற பெயரை தவிர்க்கவே முடியாத ஒரு சக்தியா அவர் மறைமுகமா தூக்கி விடுறாரோ அப்படிங்கிற ஒரு கேள்வி இப்போ பரவலா இருக்கு. எதிர்க்கட்சிகள் தங்கள் விமர்சனங்கள் மூலமா புதிய தலைவர்களுக்கு இலவச விளம்பரம் கொடுக்கறது அரசியல் வியூகத்துல ஒரு புது உத்தியா தெரியுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? சீமானோட விமர்சனங்கள் விஜயோட அரசியல் பயணத்துக்கு மறைமுகமா உதவுதா? உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மீண்டும் வேறொரு சுவாரஸ்யமான தலைப்போட சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.